பொதுமக்கள் சிலர் பாசிக்காம.
சார்.
வாங்க வாங்க வாங்க, எடுங்க எடுங்க.
இல்லையா?
ஏன் பாக்கிட்டு போய் பார்க்க முடியாதா?
ஸோ பத்து நிமிஷம் உட்காருவார்.
இல்லையா?
ஏரியாத்தில் மினி பம்ப் இது, ஆமாம், சிறு புனல் நிலையம் வந்து அமைச்சாங்க நாலு இடத்துல. குள்ளப்பட்டி வீட்டில் இந்த இடம் வந்து பார்க்கும்போது one point two five one point two five மெகாவாட்டில் ரெண்டு மிஷினு டோட்டலாக வந்து கொலாப்ஸ் ஆகிருக்கு. பில்டிங்கும் கொலாப்ஸ் ஆகிருக்கு. புதுசாக இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அந்த இதை மின்சாரம் எடுக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்கணும் அரசாங்கம். இவ்வளோ பெரிய டேமேஜ் வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. இந்த கரையே உடஞ்சி ஃபுல்லாக அங்கே தண்ணி வந்திருக்கு. பில்டிங் கொலாப்ஸ் ஆகிருக்கு. உள்ளே இருக்கிற மிஷினரிஸ் எல்லாமே அவுட் ஆகிருக்கு. இது தமிழ்நாடு முதல்வரான தளபதியிட்ட சொல்லி மேல் நடவடிக்கை எடுத்து புத்துணர்வு பண்ணுறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுவோம்.